இனிஷா ஃபேஷன்ல மட்டும்தான் கிடைக்கும். இனிஷா ஃபேஷன்ல மட்டும்தான் கிடைக்கும். அப்படி என்னடா இனிஷா ஃபேஷன்ல மட்டும் கிடைக்கும்னு பாத்துடலாமா? இந்த மாதிரி சூப்பரான ரியல் மிரர் ஒர்க் இருக்கக்கூடிய party wear gowns budget friendly ரேட்ல. நீங்க பெரிய கடைகள்லாம் இது 5000 ரூபாயில இருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் ரேட் கொடுத்து வாங்கியிருப்பீங்க. ரியல் மிரர் ஒர்க் கவுன் நம்ம இனிஷா ஃபேஷன்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரேட்ல கிடைக்கும். அதுவும் பிளஸ் சைஸ்ல. பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் பாத்துடலாமா? நெக்ஸ்ட் பியூட்டிஃபுல்லான ஜார்ஜெட் 4XL பாத்துக்கோங்க. தேவையானது ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு ஜார்ஜெட் கவுன். அவைலபிள் கலர்ஸ் பார்த்துக்கோங்க. வேணுங்கிறத ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்த கலெக்ஷன் பார்த்துக்கோங்க. அவைலபிள் கலர் ஷோ பண்ணியிருக்கேன். எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல வாங்க. தேவையான கலரை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல வந்து புக் பண்ணிக்கலாம். கார்ஜியஸான ஒரு ஐட்டம். ஜஸ்ட் ருபீஸ் 2750 மட்டும்தான். கலர் ஆப்ஷன் பார்த்துக்கோங்க. வேணுங்கிறத ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வந்து புக் பண்ணிக்கோங்க. பல பலங்கா real mirror work party wear gown மூணு கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஃபர்ஸ்ட் நீங்க அந்த டாயில பார்த்தது ஒரு கலர், இது ஒரு கலர், அப்புறம் ஒரு லைட் ப்ளூ கலர். இது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா க்ளோஸ் அப்ல வந்து காட்டுங்க. ஃபுல்லா பாத்தீங்கன்னா real mirror work stone layer பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு நெட் கிளாத்ல ஒர்க் பண்ணிருக்காங்க. அது உள்ள அடிஷ்னல் ஒரு நெட் கிளாத் இருக்கு. அது போக ஒரு சாட்டின் ஒர்க் இருக்கு. அப்புறம் can can work இருக்கு.